கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31, 32வது வசனம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவையெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். சரி, இன்னைக்கு ஒரு 2-3 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்துக்கங்க, சரியா? சரி, இந்த அதிகாரத்தில் ஒரு காரியத்தை நம்மளால் ரொம்ப அழகாக அப்சர்வ் பண்ண முடியுது. என்னென்னா, அப்பா பிள்ளைக்கு பார்த்து சொல்கிறார், எப்பா நான் உன்னுடைய தகப்பன், உன் கடமையெல்லாம் எனக்கு தெரியும், உன் தேவையெல்லாம் எனக்கு தெரியும், அதை எல்லாத்தையும் சரியாக நான் பூர்த்தி செய்வேன். ரொம்ப பொறுப்பான ஒரு தகப்பனுடைய இருதயத்தை இங்கே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். எதை குடிப்போம், இதெல்லாம் ரொம்ப பேசிக்கானது. எதை குடிப்போம், எதை உடுத்துவோம், எங்கே போ, இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான காரியங்கள். இதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, இதை பற்றி நீ கவலைப்படாத, அஞ்ஞானியை போல கவலைப்படாத, தேடாத அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த அதிகாரத்தில் 2 முக்கியமான காரியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். படிச்சு பாருங்க, மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில். ஒன்று, தகப்பன் செய்கிற கடமை. இன்னொன்று, தகப்பன் தருகிற பலன். சரியா? பலன் வேற, கடமை வேற, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வேற, ரிவார்டு வேற. சரியா? இங்கே ஆண்டவர் கடமையை பற்றியும் பேசுகிறாரு, பலனை பற்றியும் பேசுகிறார். கடமைன்னா என்ன அப்படின்னா, இந்த உடுக்கிறது, சாப்பிட்றது, என் தேவைகள் எல்லாம், அந்த சின்ன சின்ன தேவைகள், அந்த உலகத்தில் வாழ்கிற காரியங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாம் சந்திக்கப்படுகிறதுக்கு பேர் என்னென்னா கடமை. பலன்னா என்ன அப்படின்னா, என்னுடைய ஆவிக்குரிய கிரியைகள் சில காரியங்கள் இருக்குது. அந்த கிரியைகளை நான் இந்த பூமியில் செய்யும்போது அவர் எனக்கு பலன் தருகிறார். பலன் வேற, கடமை வேற. உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்கிறேன். நான் அழியக்கூடிய மனுஷன், சரியா? சாதாரண மனுஷன். என் பிள்ளைக்கு நான் எது கொடுத்தாலும் அது அழியக்கூடியது தான், சரியா? அது வீடு கொடுக்கலாம், காரு கொடுக்கலாம், பங்களா கொடுக்கலாம், எது என் பிள்ளைக்கு நான் கொடுத்தாலும் அதுவும் அழியக்கூடியது. ஏன் கொடுக்குற ஆள் நான் அழியக்கூடியவன் அப்படின்னா, நம்மளுடைய தகப்பன் அழியாத தேவனாக இருக்கிறாருன்னா, அவர் ஒரு காரியத்தை நமக்கு கொடுக்கிறாருன்னு வைங்க, அதுவும் அழியக்கூடாது. எப்படி? அதனால தான் அவர் சொல்றாரு, அழியாத நித்திய ஜீவன், அழியாத மகிழ்ச்சி, அழிவில்லாத சந்தோஷம், அழிவில்லாத அன்பு, இவைகள் எல்லாம் அழியாதவைகள். இதுக்கு பேர் என்னன்னா பலன். அப்போ ஆண்டவர் நம்ம இந்த பூமியில சாப்பிட்றதுக்கும் நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறதற்கும் உயர்வுகளை அப்பப்போ அந்த பூமியில் இருக்கிற பொருளாதார உயர்வுகள்லாம் கொடுக்குறாரு. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா கடமைன்னு அர்த்தம். நானே என் பிள்ளைக்கு கடமை செய்யும் போது அந்த அப்பா பிள்ளைக்கு கடமை செய்யாமல் இருப்பாரா? இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, பிசாசு ரொம்ப தந்திரமாக கடமையை பலன் மாதிரி காமிக்கிறது தான் பெரிய விஷயம். என்னன்னா, பாத்தியா நீ இவ்வளோ நாள் உண்மையாக இருந்ததுக்கு, அதுக்கு இருந்ததுக்கு ஆண்டவர் உனக்கு இவ்வளவு பலனை கொடுக்குறார். எதை பலன்னு சொல்லி காமிக்கிறோம் அப்படின்னா, காரு, வீடு, பங்களா, தங்கம், வெள்ளி, இந்த அழிஞ்சு போகிற காரியம் எல்லாவற்றையும், இந்த பொக்கிஷோன்னு சொல்கிற காரியம் எல்லாவற்றையும் பலன் மாதிரி பேய் ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அதனால தான் அந்த Prosperity Gospel எல்லாம் இன்னைக்கு ஜனங்கள் நடுவே இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுக்கு ஒரு காரணம். நான் உங்களுக்கு தயவாக சொல்லுகிறேன், நம்ம ஆண்டவர் நம்மளுடைய தகப்பன் கடமை செய்கிறவர், அழகாக கடமை செஞ்சிருவார். நீங்கள் அதுக்காக போராடணும்னு அவசியமே கிடையாது. அவர் நம்மளுடைய தேவைகள் என்னன்னு அறிஞ்சு கரெக்டாக பூர்த்தி பண்ணுகிறவர். நாம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது எதுன்னா பலனை. எங்கள் அப்பா அழியாத ஆண்டவர், அவரிடத்துலேருந்து நான் ஒன்றை வாங்குறேன் அப்படின்னா அது அழியாததாக இருக்கணும். அதனால தான் இயேசு சுவாமி சொல்கிறாரு, இங்கே பொக்கிஷத்தை சேர்த்து வைக்காதப்பா, பரலோகத்தில் சேர்த்து வை. இங்கே சேர்த்து வச்சா திருடர்கள் கண்ணமிட்டு திருடிடுவாங்க, துரும்பு எல்லாம் அரிச்சிரும்பா, அதனால் இங்கே சேர்க்காத. ஏன் ஆண்டவரே? இந்த காரை கொடுத்தது நீங்கள், இந்த வீடை கொடுத்தது நீங்கள், இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தது நீங்கள், இந்த ஆகாரத்தை கொடுக்கறது நீங்கள், நீங்களே கொடுத்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா சேர்த்து வைக்காத அப்படின்னு சொல்கிறீங்க. பரலோகத்தில் சேர்த்து வை. ஏன்னா அப்பா கரெக்டாக நம்மளுக்கு சொல்லித்தர்றாரு, டிஃபைன் பண்ணுறாரு. என்னன்னா, மக்களே, நான் உனக்கு இது செய்கிற கடமை, நீ கடமையை பார்த்துக்கிட்டே இருக்கிற, நான் பலன் கொடுக்கிற ஆண்டவர். அந்த பலன் எப்படிப்பட்டது? அழியாதது, ஒருவரும் திருட முடியாதது, ஒரு காலம் அது ஒளிந்து போகாதது. இன்னைக்கு சத்துரு ரொம்ப தந்திரமா சபையும் சரி ஜனங்களையும் சரி ஆண்டவருடைய கடமை, அப்பா செய்கிற கடமையை பெரிய பலன் போல காமிக்கிறது. பாத்தியா, பெரிய வீடு கர்த்தர் உனக்கு கொடுத்துட்டாரு, பெரிய மாளிகையை உனக்கு கர்த்தர் கொடுத்துட்டார், நீ செஞ்ச ஊழியத்துக்கு, நீ செஞ்ச உண்மைக்கு. இல்லை ஐயா, இதெல்லாம் அப்பாவுடைய கடமை. ஆனால் நம்ம பரலோகத்துக்கு போகும்போது தான் நாம் இந்த பூமியில் அவருக்காக செய்த எல்லா காரியங்களுக்கும் அவர் பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு சிம்பிளாக விளக்குறேனே, இளைய குமாரனை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த இளைய குமாரன் அப்பாவை விட்டு விலகி போயிட்டாரு. திருப்பி வந்த உடனே அழகாக வஸ்திரங்களை கொடுத்து மோதிரம் எல்லாத்தையும் கொடுக்கிறார். இதை நம்ம எல்லாரும் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, பாரு அவன் வந்த உடனே எப்படியெல்லாம் அவரை கனப்படுத்தி, எப்படியெல்லாம் அவருக்கு பலனை கொடுத்து, ரிவார்டை கொடுத்து, அவருக்கு பரிசு. இதெல்லாம் பரிசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு புள்ள அப்பா வீட்டுக்கு திரும்பின உடனே அந்த வீட்டின் வழக்கத்தின்படி அவருக்கு கடமையை செய்கிறார் அப்பா. நல்ல மோதிரத்தை போட்டு நல்ல வஸ்திரத்தை கொடுத்து, ஏன்னா அந்த வீடு அப்படிப்பட்ட வீடு, அதனால அவனுக்கு கொடுத்ததெல்லாம் ரிவார்டோ பலனோலாம் திருப்பி வந்துட்டா ஐயோ அப்படிலாம் இல்லை, அது கடமை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா வீட்டில் இருந்தாலே போதும், இந்த பூமியில் இருக்கிற எல்லா தேவைகளும் நமக்கு சந்திக்கப்படும். அப்போ பலன்னா என்ன? மூத்த பிள்ளைய பார்த்து சொல்றாரு, ஏன்பா கோவப்படுற, எனக்கு உண்டான எல்லாம் உனக்கு தானே, அதுக்கு பேர் தான் பலன். ஆண்டவருக்கு உண்டான நித்தியமான காரியங்கள் எல்லாம் நமக்கு கர்த்தர் கொடுக்கிறார் பாருங்க, அதுக்கு பேர் தான் பலன். இந்த தங்கம் வெள்ளி நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா, என்ன gold anointing, silver anointing, car anointing. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதுக்கெல்லாம் ஒரு அனாயிண்டிங்கும் தேவை கிடையாது. நீங்கள் அப்பாவுடைய சமூகத்தில் இருந்தீங்கன்னா அவர் உங்களை பார்த்துப்பார். அதனால தான் சீஷர்களை பார்த்து கூட அழகாக சொல்கிறார், எதையும் எடுத்துகிட்டு போகாதீங்கப்பா ஊழியத்துக்கு சொல்லிட்டு திருப்பி வரும்போது அப்படியே விட்டுறல, ஒரு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு ஃபாதர் போல விட்டுறல. என்ன தெரியுமா கேட்குறார்? எப்பா போகிற வழியில் ஏதாவது உங்களுக்கு குறை இருந்துச்சா ஏன்? நம்ம அப்பா ரொம்ப பொறுப்பானவர், நம்மளுக்கு கடமை செய்கிறவர், எந்த காரியத்திலையும் குறை வைக்கிற ஆண்டவரே இல்லை. அதனால தான் பைபிள் சொல்லுது, அஞ்ஞானியப்போ இதை தேடி ஓடுறியப்பா, அவருடைய ராஜ்யத்தை முதலாவது தேடு. ஊழியர்களுக்கு நான் ஒரு காரியத்தை சொல்கிறேன், தயவா ரொம்ப தாழ்மையோடு இந்த காரியத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் என்னை விட மூத்தவர்களாக இருக்கலாம், இல்லை இளையவர்களாக இருக்கலாம். தயவு செஞ்சு நான் ரொம்ப ஏழ்மையில் இருந்தேன், என்னை ஆண்டவர் இவ்வளவு தூரத்துக்கு உயர்த்தி இருக்கிறார் பார்த்தீங்களா, இதுதான் கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிற ரிவார்டு, என் ஊழியத்துக்கு செஞ்சதுன்னு தயவு செஞ்சு வாலிப பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா அது ரிவார்டு கிடையாது, அது அப்பா பிள்ளைக்கு செய்கிற கடமை. இன்றைக்கி நிறைய வாலிபர்களை நான் பார்க்கிறேன், மேலே இருந்து ஊழியர்கள், பெரிய ஊழியர்கள் என்று சொல்லுகிறவர்கள் கூட, நீ ஆண்டவருடைய ஊழியத்தை செஞ்சால் உனக்கு கார் கிடைக்கும், வீடு கிடைக்கும், ஏர்போர்ட்டு பக்கத்தில் வீடு கிடைக்கும், ஃப்ளைட்டு கிடைக்கும். ரொம்ப நேரமாக நான் வந்து ஏர்போர்ட்டை பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஃப்ளைட்டை பார்த்துட்டே இருந்தேன், இதெல்லாம் போவோமான்னு நினச்சேன், ஆனால் இப்போ பாருங்கள் டைமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு அப்பா பிள்ளைக்கு செய்கிற கடமையை பலன் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. தப்பு தப்பு. அப்பா நமக்கு கொடுக்கிற பலன் பரலோகத்தில் இருக்குது, அழியக்கூடாது. அவர் அழியாத தேவன்னா எனக்கு அவர் கொடுக்கிற எந்த காரியமும் அழியக்கூடாது. அப்படி அழியக்கூடிய காரியத்தை இந்த பூமியில் எனக்கு அவர் தருகிறார் அப்படின்னா அது அப்பா பிள்ளைக்கு செய்கிற ஒரு சின்ன கடமை, சரியா? அதனால தயவு செஞ்சு உங்கள் இருதயம் திசை மாறி போகாமல் கர்த்தர் பக்கம் இருக்கும்படி நான் உங்களை தயவாக கேட்கிறேன். ஊழியர்களாக இருப்பீங்கன்னா தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. நான் கூட ஆரம்ப காலத்தில் ஆண்டவர் பார்த்தியா என்னை உயர்த்தியிருக்கிறார், அதை செஞ்சிருக்கிறார், இதை செஞ்சு இல்லை. இப்போ நான் எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு புரிதலுக்குள்ள கர்த்தர் ஆவியானவர் நடத்துகிறார். என்ன அப்படின்னா, மக்களே, இது நான் உனக்கு செய்கிற கடமையா, நீ என் புள்ள, நான் உனக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன்? நீ இந்த கடமைகளை பார்த்துட்டு போயிடாத, மேலே நான் நீ பொக்கிஷத்தை சேர்த்து வை, பலனை சேர்த்து வை, ஊழியம் பண்ணு, எப்படியெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாக நடக்க முடியுமோ நட, அங்கே சேர்த்து வை. இதைத்தான் நம்ம வாலிப பிள்ளைங்களுக்கும் சொல்லணும். நீங்கள் நினைக்கலாம், ஏன் அப்புறம் இந்த இவ்வளவு தவறான உபதேசங்கள், பொருளாசையை கிளப்புற உபதேசங்கள்லாம் வேதத்தில் ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். கள்ள தீர்க்கதரிசிகள் என்ன செய்கிறாங்க? பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள். விஷயமே என்ன தெரியுமா? அவங்க இச்சை உள்ளவர்களாக இருக்க போய் தான் உங்களிடத்துல இச்சையை தூண்டுறாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய இன்டென்ஷனே கிடையாது. அவங்க பொருளாசையினால நிரம்பி இருக்கிறதுனால உங்களை ஆதாய பொருளாக பயன்படுத்திக்கிறாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் பைபிள் சொல்லுது, உன் ஆத்துமா வாழ்றது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா வீட்டில் நீ வாழ்ந்தாலே போதும், அப்பா செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையும் இந்த பூமியில செய்வார்.
தயவு செஞ்சு உங்களோட இருதயம் கர்த்தர் பக்கம் திரும்பட்டும். சரியா? நமக்கு கடமையை செய்கிற ஒரு நல்ல தகப்பனும் இருக்கிறார், நம்மளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற நித்திய பலனை கொடுக்கிற தகப்பனும் இருக்கிறார். தயவு செஞ்சு அப்பாவே சொல்கிறாரு, எப்பா என் கடமையை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாத, அதை நானே செய்வேன். சரியா? தங்கம் வெள்ளி, அதுக்கு ஜெபம், இதுக்கு அனாயிண்டிங், அதுக்கு அனாயிண்டிங், கார் அனாயிண்டிங், பெட்ரோல் bunk அனாயிண்டிங்லாம் போகாத தம்பி, அதெல்லாம் கடமை. அப்பா நான் உனக்கு செய்வேன், நீ கவலைப்படாத, உன் தேவைகளை நான் சந்திப்பேன். செழிப்பு அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு மாயையான ஒரு பிம்பத்துக்குள்ளே கொண்டு வரோம். செழிப்பு அப்படின்னா என்னென்னா, செழிப்பான வார்த்தை, செழிப்பான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கைன்னா என்னென்னா, ஆவியானவர் நம்மளுக்கு போதுமானவராக இருப்பார் எல்லா காரியத்திலும். முடிக்கிறேன். இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்றார், கானான் தேசத்துக்கு உங்களை கொண்டு போகிறேன்ப்பா, பாலும் தேனும் ஓடுகிற தேசம், செழிப்பான தேசம். உண்மைதான். செழிப்பான தேசத்துக்குள்ளே போன உடனே எல்லா கோத்திரங்களுக்கும் நிலங்களை பிரித்து கொடுக்குறாங்க. நிலங்களை பிரித்து கொடுக்கும்போது எல்லாருக்கும் ஒரே அளவின்படி நிலத்தை பிரித்து கொடுக்கல. எந்த அளவின்படி பிரித்து கொடுக்குறாங்கன்னா, அவங்கவுங்க கவுண்ட் படி, அவங்கவுங்க தேவையின்படி அழகாக நிலங்களை பிரித்து கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் நம்மளுடைய அன்றாட தேவைகளை அறிந்து அதை பூர்த்தி செய்கிறதுக்கு பேர் தான் செழிப்பான வாழ்க்கை. கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கா? நிம்மதியாக தூக்கம் கர்த்தர் தராரா? நாளைக்கு எழுந்திருச்சா எந்த கமிட்மெண்ட்டும் நமக்கு இல்லையா? நல்ல வேலையை கொடுத்துருக்கிறாரா? நல்ல சமாதானமான குடும்பத்தை, இதுதான் செழிப்பான வாழ்க்கை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பொருளாசை உடைய ப்ரீச்சர்ஸ், இந்த பொருளாசை உடைய ஊழியக்காரர்கள்னு சொல்கிறவங்க சொல்லுகிறது மாதிரி நீ அப்படி இருந்தால் தான் செழிப்பு, இப்படி இருந்தால் தான் செழிப்பு இல்லை. இன்னைக்கு தேவை உங்களுக்கு 5 ரூபானா ஆண்டவர் உங்களுக்கு 5 ரூபாய் தருவார். இன்னைக்கு தேவை உங்களுக்கு 5 கோடினா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு 5 கோடி தருவார். அந்த நிலங்களை எப்படி இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் பிரித்து கொடுத்தாரோ அவங்கவுங்க அளவின்படி, அதேபடி என் தேவை இன்னைக்கு இதுனா கர்த்தர் அதை சந்திக்கிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்ம அப்பா கடமை செய்கிறவர் மாத்திரம் அல்ல, பலன் கொடுக்கிறவர். நாம் கடமையை பார்த்து ஓடக்கூடாது, பலனை பார்த்து ஓடணும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll save another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.